அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அனைத்து பயானும் நோட்டிஃபிகேஷனில் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிறைய ஹதீஸ்களும் பயான்களும் துவாக்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்று தான் குளிப்பதற்கோ உறங்குவதற்கோ ஆடை களையும் போது ஓதும் துவா. ஹல்ரத் அனஸ் பின் மாலிக் ரலியா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜின்களின் பார்வைகளுக்கு மனிதனின் மறைவிடத்திற்கு இடையில் உள்ள மறைப்பு ஒரு முஸ்லிம் ஆடை களையும் போது இத்துவாவை ஓதுவதாகும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். பிஸ்மில்லா இல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ. அல்லாஹ்வின் திருப்பெயரால் நான் ஆரம்பிக்கிறேன். வணக்கத்துக்குரியவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. இரண்டாவது ஹதீஸ், விருப்பமானவற்றை பார்த்தால் ஓதும் துவா. ஹல்ரத் ஆயிஷா ரலியா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது நல்லவற்றை பார்த்தால் துவாவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி பினிஅமதிஹி ததீமு ஸாலிஹாத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, அவன் அருளால் தான் நற்காரியங்களை நிறவ முடிகின்றன. மூன்றாவது ஹதீஸ், விருப்பமானவற்றை ப விருப்பமற்ற பார்த்தால் ஓதும் துவா. முந்தைய ஹதீஸை அறிவித்த ஹல்ரத் ஆயிஷா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது விருப்பமற்றவை பார்த்தால் துவாவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். இம்மூன்று ஹதீஸையும் துவாக்களையும் கடைபிடித்து உவ்வாழ்க்கையில் ஓதுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தகவலை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.